தஞ்சை புதிய பஸ் நிலையம் சரபோஜி கல்லூரி சாலை டேவிட் அன்கோ அவென்யூ நகரில் உள்ள ஏ டு இசட் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் தைராய்டு சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. முகாமில் டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் பணிபுரிந்த உட்சுரப்பியல் தைராய்டு சிறப்பு நிபுணர் டாக்டர் ராம்குமார் தைராய்டு பிரச்சினைகளுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கினார். தைராய்டு, உடல் பருமன், பாலியல் மருத்துவம், ஆஸ்டியோபோராசிஸ், பருவமடைதல், வளர்ச்சி மற்றும் ஹார்மோன் கோளாறுகள், தொண்டை இறுக்கம், கழுத்தில் குறிப்பிடத்தக்க வீக்கம், மூச்சு திணறல், விழுங்குவதில் சிரமம் போன்ற பிரச்சனைகளுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கினார். இவர் மாதந்தோறும் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை மருத்துவ ஆலோசனை வழங்குகிறார். எனவே பொதுமக்கள் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு மருத்துவரை பார்க்கும் முன் முன்பதிவு செய்து மருத்துவ ஆலோசனை பெறலாம் என்று மருத்துவமனை நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர்.